இது இயேசுவே உமக்காக வேத தியானம். இந்த நாள் வேத தியானத்தில் நாம் யாக்கோபுவினுடைய குடும்பத்தை குறித்து நாம் இந்த நாளிலே தியானிக்கலாம். முதலாவதாக நாம் யாக்கோபுவினுடைய மனைவிகளை குறித்து நாம் இந்த நாளிலே பார்க்கலாம். முதலாவதாக லேயாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த லேயாளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே லேயாளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக லேயாளின் வேலைக்காரி அல்லது மறுமனையாட்டி சில்ப்பாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சில்பாளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக ராகேல் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ராகேலை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலும், ரூத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலும், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. நான்காவதாக ராகேலின் வேலைக்காரி அல்லது மறுமனையாட்டி பில்க்காள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பில்காலை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவதாக இனி நாம யாக்கோபுவுக்கும் லேயாளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து நாம் இனி தியானிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலும் 35ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலும் யாக்கோபுவுக்கும் லேயாளுக்கு பிறந்த பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக ரூபன் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ரூபனை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலும் 35ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலும் 37ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலும் 49ஆம் அதிகாரம் 3வது வசனம் முதல் 4வது வசனம் வரையிலும், யாத்திராகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலும் ரூபனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக சிமியோனை குறித்து பார்க்கிறோம். சிமியோனை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலும் 34ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலும் 49ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலும் சிமியோனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக லேவி என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த லேவியை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலும் 34ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலும் 49ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலும் லேவியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. நான்காவதாக யூதா என்று சொல்லி பார்க்கிறோம். யூதாவை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலும் 35ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலும் 37ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலும், 44ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலும், 49ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலும், 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலும், வெளிப்படுத்தல் 5:5 யூதாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக இசாக்கார் என்று சொல்லி பார்க்கிறோம். இசாக்காரை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலும், 35ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலும், 46ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலும், 49ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலும், உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலும் இசாக்கரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆறாவதாக செபுலோன் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த செபுலோனை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலும், 46ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலும், 49ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலும், உபாகமத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 18வது வசனத்திலும் செபுலோனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஏழாவதாக தீனாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தீனாள், ஆமேன், இவள், ஆமேன், இவர்களுக்கெல்லாம் சகோதரியானவள் தீனாள். தீனாளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலும், 34ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலும் ஆமேன் தீனாளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்றாவதாக யாக்கோபுவுக்கும் ராகேலின் வேலைக்காரி பில்காளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனம் வரையிலும் எழுதப்பட்டிருக்கிறது. 35ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தானை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலும், 35ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலும், ஆமேன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலும், 49ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலும் தானை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக நப்தலி என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நப்தலியை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலும், 35ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலும், 46ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலும், 49ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலும், உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலும் நப்தலை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான்காவதாக யாக்கோபுவுக்கும் லேயாளின் வேலைக்காரி சில்பாளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலும், 35ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலும், எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக காத் என்று சொல்லி பார்க்கிறோம். காத்து, இந்த காத்தை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலும் 35ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலும் இரண்டாவதாக ஆசேர் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஆசேர் குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலும் 35ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலும் ஆசேரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக யாக்கோபுவுக்கும் ராகேலுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலும் 35ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலும் யாக்கோபுவுக்கும் ராகேலுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக யோசேப் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த யோசேப்பை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலும் இரண்டாவதாக பெனோனி என்று சொல்லி பார்க்கிறோம், அல்லது பென்யமீன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பென்யமீனை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 16வது வசனம் முதல் 18வது வசனம் வரையிலும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்வளவே யாக்கோபுவினுடைய குடும்பத்தின் விவரங்களாய் இருக்கிறது. நான் அடுத்த குடும்பத்திலே சந்திக்கும் வரையிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.